ஹாய், இந்த வீடியோ கிளிப்பில் வேளாண்மை சார்ந்த பட்டப்படிப்பு, முக்கியமாக மீன்வள அறிவியல் பட்டப்படிப்பு, அதனுடைய அட்மிஷன் பாசிபிலிட்டிஸ், எங்கெந்த கல்லூரிகளில் தமிழ்நாட்டில் இந்த கல்லூரிகளில் நம்ம இந்த கோர்சஸை பண்ண முடியும், இதனுடைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, இதோடைய முதுகலை பட்டப்படிப்புகளுக்கான வாய்ப்புகள் என்ன போன்றவற்றை பற்றி இந்த வீடியோ கிளிப்பில் பேசலாம். நான் முனைவர் ஃபெலிக்ஸ், முன்னாள் துணைவேந்தர், தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்தின், இப்போது Saint Devasahayam Institute of Fishery Science and Technology என்ற மீன்வள கல்லூரியில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் டீனாக இந்த கல்லூரியில் பணியாற்றி வருகிறேன். முதல்ல நம்ம இந்த ஃபிஷரி சயின்ஸ், அதாவது மீன்வள அறிவியல் என்ற ஒரு யூஜி டிகிரி சொல்லுவோம் இல்லையா, இந்த டிகிரி 4 வருட பட்டப்படிப்பாக இந்தியா முழுவதுமாக 44 கல்லூரிகளில் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் இந்த மீன்வள அறிவியல் பட்டப்படிப்பானது 4 கல்லூரிகளில் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு டாக்டர் JJ fisheries university நாகப்பட்டினத்தில் இயங்கி வருது. இங்கு 3 கல்லூரிகளில் B.F.Sc degree கொடுத்து வராங்க. இதில் 4வது கல்லூரியாக Amanattantheri என்ற கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஒரு பகுதியில் கடந்த 2 வருடங்களாக இந்த B.F.Sc, அதாவது மீன்வள அறிவியல் பட்டப்படிப்பு, 4 வருட பட்டப்படிப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இது ஒரு அஃபிலியேட்டட் காலேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கான்ஸ்டியூயன்ட் காலேஜ்னா இப்போ பொன்னேரி, நாகப்பட்டினம், தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய மீன்வள கல்லூரிகளை கான்ஸ்டியூயன்ட் காலேஜ்னு சொல்லுவோம். இது அமனத்தாந்தேரியில் உள்ள கல்லூரி அஃபிலியேட்டட் காலேஜ். இந்த கான்ஸ்டியூயன்ட் அண்ட் அஃபிலியேட்டட் காலேஜுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது எல்லா வகையிலுமே இது 2 வகையான கல்லூரிகளும் இணையானவை, ஒரே கல்லூரி வகையை சார்ந்தவை. எக்ஸப்ட் மேனேஜ்மெண்ட் மட்டும் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது கான்ஸ்டியூயன்ட் காலேஜ் அப்புறம் அஃபிலியேட்டட் காலேஜ், இது 2 கல்லூரிக்கும் உள்ள என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, 2 கல்லூரிகளுமே ஒரே வகையான கேட்டகரி கல்லூரிகள் தான், எக்ஸப்ட் the management. Affiliated காலேஜில் அந்த மேனேஜ்மெண்ட் ஒரு ப்ரைவேட் கண்ட்ரோலில் இருக்கும். For example, affiliated college at அமனத்தாந்தேரியில் இந்த காலேஜ் கோட்டார் டயசிஸ் உடைய கண்ட்ரோலில் வருது. மற்றபடி இந்த கல்லூரிக்கான பாடத்திட்டம் Indian Council of Agriculture Research 5th Deans Committee and 6th Dean Committee approve பண்ண சிலபஸ் தான் இங்கேயும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். மற்றபடி இங்குள்ள ஆசிரியர்கள் தரமான கல்வி தகுதி உள்ளவர்களை நம்ம நியமித்திருக்கிறோம். அதாவது பிஜி, இந்த பிஎஃப்எஸ்சிலேயே, சாரி, இந்த ஃபிஷரி சயின்ஸில் பிஜி மற்றும் பிஹெச்டி படித்த ஆசிரியர்கள் மட்டுமே இங்கு பணியில் அமர்த்தப்படுகிறார்கள். மற்றபடி இதோடைய இவாலுவேஷன் ப்ரொசீஜர் அல்லது வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பது வந்து யூனிவர்சிட்டி, இது எல்லாமே யூனிவர்சிட்டி கண்ட்ரோலில் வருது. அதனால நீங்கள் ஒரு அஃபிலியேட்டட் காலேஜில் சேர்வதற்கு நீங்கள் வந்து எந்த விதமான தயக்கமும் பயமும் கொள்ள வேண்டிய தேவையில்லை. மற்றபடி அடுத்ததாக இந்த கல்லூரியுடைய அட்மிஷன் ப்ரொசீஜரை நம்ம பார்த்தோம்னா, இந்த கல்லூரியில் வந்து தமிழ்நாடு ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டி வழியாக தான் இங்கே அட்மிஷன் போடப்படுகிறது. அதாவது 65 விழுக்காடு மாணவர்கள் அட்மிட் பண்ணுறது வந்து யூனிவர்சிட்டி தான். அதாவது ஆல்மோஸ்ட் லைக் 36 மாணவர்கள் அரசு யூனிவர்சிட்டி மூலமாகவும், மீதி உள்ள 19 சீட் வந்து மேனேஜ்மெண்ட் சீட், மேனேஜ்மெண்ட் வழியாகவும் அட்மிஷன் பண்ணப்படுகிறது. இந்த மேனேஜ்மெண்ட்ல அட்மிஷன் பண்ணக்கூடிய 19 மாணவர்கள் கூட ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டி வெப்சைட்ல ஆன்லைன்ல அப்ளை பண்ணியிருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகிறது. அதாவது management as well as counselling ரெண்டுக்குமே வந்து ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டி வெப்சைட்ல நீங்க வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ணி அந்த நம்பரை வைத்திருக்க வேண்டியது மிகவும் அவசியம். சொன்னது மாதிரி இந்த கல்லூரியில் 55 மாணவர்கள் ஆண்டுதோறும் சேர்க்கப்படுகிறார்கள். அதாவது இந்த கல்லூரியில் சேரணும்னா +2ல சயின்ஸ் குரூப் அல்லது மேத்ஸ் குரூப்ல நீங்க வந்து பாஸ் பண்ணி ஒரு குறிப்பிட்ட அளவு மார்க் எடுத்திருந்தீங்கன்னா அந்த ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டியில ஒரு ரேங்க் லிஸ்ட் வந்து அப்லோட் பண்ணுவாங்க. இந்த ரேங்க் லிஸ்ட் பிரகாரம் மட்டுமே மாணவர்கள் கல்லூரிகளில் சேர்க்கப்படுவாங்க. அதாவது நமது கல்லூரியில் சேர்வதற்கு வேற எந்த விதமான என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டும் கிடையாது என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அந்த மீன்வள கல்லூரியில கொடுக்கக்கூடிய B.F.Sc, அதாவது பேச்சுலர் ஆஃப் ஃபிஷரி சயின்ஸ், இந்த 4 வருட பட்டப்படிப்பு தமிழகத்தில் வந்து நான் சொன்ன மாதிரி 4 கல்லூரிகளில் கொடுக்கப்படுகிறது. இந்தியா முழுவதும் பார்த்தோன்னா 44 கல்லூரிகளில் கொடுக்கப்படுகிறது. இது வந்து 3 ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டிஸ் இருக்கு பாருங்க. தமிழகத்தில் நான் சொன்ன மாதிரி ஒரு யூனிவர்சிட்டி நாகப்பட்டினத்தில் இருக்குது. அப்புறம் இரண்டாவது யூனிவர்சிட்டி கேரளாவில் இருக்குது. அப்புறம் மூன்றாவதாக ஒரு central university for fisheries education சொல்லுவாங்க, அது வந்து மும்பையில் கொடுக்குறாங்க. இந்த மும்பையில் உள்ள யூனிவர்சிட்டி வந்து முதுகலை மற்றும் டாக்டரேட் டிகிரி மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகமாக இயங்கி வருகிறது. இப்போ B.F.Sc வந்து நம்ம சென்ட் தேவாசகாயம் இன்ஸ்டியூட்டை பற்றி பார்க்க போகிறப்ப நம்ம அட்மிஷனை பற்றி பார்த்தோம். இதை தவிர இங்கே வந்து நம்ம வந்து இந்த B.F.Sc டிகிரியில வந்து கடல் சார்ந்த நிறைய வாயேஜஸ் எல்லாம் இருக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய மகளிர் முக்கியமாக வந்து பயப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. நிறைய பேர் இது விதமான டவுட்களை கேட்குறாங்க. ஆக்சுவலி இது வந்து ஒரு நாட்டிக்கல் சயின்ஸ் கோர்ஸ் கிடையாது. இது வந்து ஒரு ஃபிஷரி சயின்ஸ். அப்படின்னா இங்கே வந்து நம்ம நிறைய வந்து ஃபிஷரி சயின்ஸ் Fisheries and aquaculture, fish processing, environment, அப்புறம் ஃபிஷிங் டெக்னாலஜி, இந்த மாதிரி வேறு வகையான 7 வகையான பாடத்திட்டங்கள் இங்கு வந்து படிப்பிக்கப்படுகிறது. இங்கே வந்து நம்ம வந்து நீங்கள் பயப்படுறது மாதிரி ஃபிஷிங் வாயேஜஸ் போகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக குறைவு. 1 அல்லது 2 ஒரு ஷார்ட் ட்ரிப் மட்டுமே ஃபிஷிங் டெக்னாலஜி கோர்சஸில் ஷார்ட் ட்ரிப் கடலில் போயிட்டு வர மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. அது தவிர நீங்கள் பயப்படுற அளவுக்கு நிறைய ஃப்ரீக்வெண்ட் கடல் பயணங்கள் அல்லது சி வாயேஜஸ் வந்து இந்த கோர்ஸில் இல்லை என்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த கல்லூரியில் வந்து என்ன பாடத்திட்டங்கள்லாம் படிப்பிக்கிறோம் அப்படின்னா, இது வந்து நான் சொன்ன மாதிரி இந்தியன் கவுன்சில் ஆஃப் அக்ரிகல்ச்சர் ரிசர்ச்சோடைய அப்ரூவ்டு கோர்சஸ் இங்கே வந்து நம்ம டீச் பண்ணுறோம். இங்கே வந்து 7 டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதாவது அக்வாகல்ச்சர் எனக்கூடிய மீன் வளர்ப்பு, அப்புறம் ஃபிஷ் ப்ராசஸிங் டெக்னாலஜி, மீன் மதிப்பீட்டு பொருட்களை ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய தொழில்நுட்பங்கள், அப்புறம் ஃபிஷிங் டெக்னாலஜி, மீன் பிடித்தல் சம்பந்தமான தொழில்நுட்பங்கள், இது தவிர என்விரான்மெண்ட் சம்பந்தமான படிப்புகள், பொருளாதாரம் மற்றும் சோசியாலஜி சம்பந்தமான படிப்புகள், அப்புறம் உங்களுக்கு வந்து அனிமல் ஹெல்த், அதாவது ஹெல்த் அதாவது சம்பந்தமான படிப்புகள், இன்று இப்படியாக 7 டிபார்ட்மெண்ட்டுகள் வந்து ஃபிஷரிஸ் காலேஜஸில் இருக்குது. இந்த 7 வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கும் adequate number of faculty work பண்ணுறாங்க. அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் கிரியேட் பண்ணியிருக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் சென்ட் தேவசகாயம் இன்ஸ்டியூட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஸ், அதாவது ரீசர்க்குலேட்டரி அக்வாகல்ச்சர் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய மிகவும் அதிக தொழில்நுட்பங்கள் பொருந்திய ஒரு மீன் வளர்ப்பு வளாகங்கள் இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஆல்கே கல்ச்சர், நுண் ஆல்கேன்னு சொல்லக்கூடிய மைக்ரோ ஆல்கேகள் உற்பத்தி செய்யக்கூடிய தொழில்நுட்பங்கள் நம்மகிட்ட இருக்குது. அப்புறம் soil and water quality testing பண்ணக்கூடிய லெபார்டரி, அப்புறம் ஃபிஷ் குவாலிட்டி டெஸ்ட் பண்ணுற லெபார்டரிஸ், மைக்ரோபயாலஜி லெபார்டரிஸ், இந்த மாதிரி பல்வேறு இந்த ஒரு யூஜி டிகிரி கற்றுக் கொடுக்கக்கூடிய எல்லா விதமான தொழில்நுட்பங்களும் அல்லது எல்லா வகையான தொழில்நுட்பங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய லெபார்டரி மற்றும் work shop facility, farm facility எல்லாமே நம்ம கல்லூரியில் ஆல்ரெடி நம்ம மேற்கொண்டிருக்கிறோம். அதனால மாணவர்களுக்கு இத்தகைய பட்டப்படிப்பை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கிறது. மற்றபடி இங்கே வந்து நம்ம பாடத்திட்டங்களுக்கு வந்து ஜென்ரலாக வந்து இந்த ஐசிஆர் பேஸ்டு கோர்சஸ்ல எல்லாம் வந்து ஒரு புக்ஸ், டெக்ஸ்ட் புக் மாதிரி இருக்காது. நார்மலாக வந்து அவங்க கிளாஸ் லெக்சர்ஸ் மற்றும் லைப்ரரியில் ரெஃபர் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். நமது கல்லூரியில் முதன் முறையாக எல்லா பாடங்களுக்குமே வந்து புக்ஸ் நம்ம கல்லூரியிலிருந்தே புக்ஸ்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம், text book based on ICAR syllabus. So மாணவர்களுக்கு படிப்பதற்கு மிக இது எளிமையாக்கக்கூடிய வகையில் இந்த முயற்சிகளை நம்ம மேற்கொண்டிருக்கு. ஒரு டிப்பிக்கலாக மற்ற மீன்வள கல்லூரிகளிலிருந்து வேறுபட்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றபடி இந்த கோர்ஸுடைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு என்ன பார்த்தோம்னா, இந்த B.F.Sc degree வந்து நமது தமிழகத்தில் நான் சொன்ன மாதிரி 4 கல்லூரிகளில் மொத்தமே ஒரு 175 மாணவர்கள் மட்டுமே சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது இந்த 4 கல்லூரிகளிலுமே. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிமாண்ட் வந்து மிக அதிகமாக இருக்கும். தமிழகத்தில் நான் சொன்ன மாதிரி 175 மாணவர்கள் என்றால் நாடு முழுவதுமாக 44 மீன்வள கல்லூரிகளில் மொத்தமே வந்து 1500 1200 மாணவர்கள் மட்டுமே சேர்க்கப்படுகிறார்கள். ஸோ அப்போ நீங்கள் வந்து புரிந்து கொள்ளலாம் இதோடைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு. அதனால தான் இந்த கல்லூரிகளை சேர்ப்பதற்கு அதிகமான டிமாண்ட் இருக்கிறது. அதாவது கட் ஆஃப் மார்க் என்று சொல்லக்கூடிய அந்த ரேங்கிங் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிஷரி சயின்ஸில் லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 175லேருந்து 188, 189 வரை கட் ஆஃப்கள் இருக்குது. அதாவது சயின்ஸ் அண்ட் மேத்ஸ் குரூப் மாணவர்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து இது தவிர ஆஃப்கோர்ஸ் நமக்கு கவர்மெண்ட்ல ஃபாலோ பண்ணக்கூடிய எல்லா விதமான கோட்டாஸும் நம்ம இங்கே ஃபாலோ பண்ணுறோம். அதாவது ஸ்போர்ட்ஸுக்குள்ள கோட்டாவாக இருக்கட்டும், 7.5 விழுக்காடுகளுக்குள்ள கோட்டாவாக இருக்கட்டும், மற்றபடி மற்ற இன்ன பிற government quota like SC, ST, BC, MBC, முஸ்லீம்ஸுக்குள்ள quota, இது எல்லாமே நம்ம கல்லூரியில் மீனவ மக்களுக்கான சில கோட்டாஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து மீன்வள பல்கலைக்கழகத்தால் ஃபாலோ பண்ணுறது. அதே கோட்டா சிஸ்டம் நம்ம சென்ட் தேவசகாயம் இன்ஸ்டியூட்லையும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இது போக ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம பற்றி பார்க்கணும்னா நான் சொன்ன மாதிரி மிக குறைவான மாணவர்களை சேருவதனால மிக அதிகமான டிமாண்ட் இருக்குது. முதல் முதலாக மீன்வளத்துறை, தமிழக மீன்வளத்துறையில என்ட்ரி லெவல் போஸ்ட்னு சொல்லக்கூடிய இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபிஷரிஸாக இருக்கலாம், அல்லது அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் ஃபிஷரிஸ், இந்த போஸ்ட்கள் எல்லாருக்குமே வந்து நமது B.F.Sc degree தான் மினிமம் குவாலிஃபிகேஷன். ஸோ இந்த கான்ஸ்டியூவன்ட் காலேஜஸ்ல எங்கெங்கு வேலை வாய்ப்புகள் கவர்மெண்ட்ல கொடுக்கப்படுகிறதோ அதே வேலை வாய்ப்புகள் சென்ட் தேவசகாயம் இன்ஸ்டியூட்ல B.F.Sc படித்த மாணவர்களுக்கும் கொடுக்கப்படும் என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இது தவிர அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்ஸ், பேங்க்ல வந்து அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர், ஃபிஷரிஸ் ஆஃபீஸர் பொசிஷனுக்கு, அப்புறம் நம்ம பிஜி முதுகலை பட்டப்படிப்பு படிப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. அதாவது நமது 3 மீன்வள பல்கலைக்கழகங்கள் நாட்டில் இருக்குன்னு சொன்னால் இங்கு இந்த பல்கலைக்கழகங்களை சார்ந்த கல்லூரிகளில் முக்கியமாக CAFE என்றக்கூடிய மும்பையில் உள்ள கல்லூரி இதற்காகவே பிரத்யேகமாக முதுகலை மற்றும் டாக்டரேட் டிகிரி கொடுக்கக்கூடிய பல்கலைக்கழகம். இங்கெல்லாம் வந்து ஃபெலோஷிப் 30,000லேருந்து 35,000 ரூபாய் பர் மந்த் ஃபெலோஷிப்போட நம்ம முதுகலை பட்டம் மற்றும் டாக்டரேட் டிகிரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. முதுகலை பட்ட படிப்பு படித்த மாணவர்களுக்கு பல்கலைக்கழகங்களில் உள்ள கல்லூரிகளில் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக, லெக்சரராக ஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது தவிர இந்தியாவில் வந்து ஒரு 10-12 ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ஸ் இருக்குது. இந்த ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து சயின்டிஸ்டாக, விஞ்ஞானிகளாக ஒரு ARS என்றக்கூடிய ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மூலமாக இந்த ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ஸ்களை சயின்டிஸ்டாக ஜாயின் பண்ணி வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக. ப்ளஸ் இது தவிர இந்தியாவில் வந்து உங்களுக்கு தெரிந்திருக்கும், அதிகமான பிரைவேட் செக்டர் வந்து மிக அதிக அளவில் வளர்ச்சி பெற்று வரக்கூடிய ஒரு நாடாக இந்தியா உள்ளது. இறால் வளர்ப்பு, கெண்டை மீன் வளர்ப்பு மற்றும் கடலில் வந்து கூண்டுகளில் மீன் வளர்ப்பு, இத்தகைய பல வகையான மீன் வளர்ப்பு தொழில்நுட்பங்கள், மீன் குஞ்சு பொரிப்பகங்கள், மீன் உணவு தயாரிக்கும் தொழில்நுட்பங்கள், இவையெல்லாம் மிக அதிகமாக வளர்ச்சி பெற்று வரக்கூடிய ஒரு நாடாக இந்தியா இருப்பதில் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த பிரைவேட் செக்டர் வந்து மிக அதிகமாக இருக்கிறது. பெண்களுக்கு முக்கியமாக லெபார்டரி ஃபெசிலிட்டிஸ், அதாவது இந்த நான் சொல்லக்கூடிய இந்த மீன் பண்ணைகள், மீன் குஞ்சு பொரிப்பகங்கள் அல்லது மீன் ப்ராசஸிங் பண்ணக்கூடிய இடங்கள், மீன் உணவு தயாரிக்கும் இடங்கள்ல எல்லா இடத்துலையும் குவாலிட்டி கண்ட்ரோல் லேப்ஸ் வந்து மேண்டேட்ரியாக இருக்கிறதுனால இந்த லேப்ஸில் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஸோ பெண்கள் வந்து இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இத்தகைய கோர்ஸ்களில் இருக்குமா அப்படின்னு டவுட் வர வேண்டிய தேவையில்லை. மிக அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இத்தகைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ள மிக குறைந்த மாணவர்களை சேர்க்கக்கூடிய இந்த வேளாண் சார்ந்த மீன்வள அறிவியல் பட்டப்படிப்பு தமிழகத்திலும் இந்தியாவிலும் மிக அதிகமான வேலை வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நல்ல கோர்ஸாக இது இருந்து வருகிறது. இது தவிர மேலை நாடுகளில் சென்று படிப்பதற்கு, மேல் படிப்பு படிப்பதற்கோ அல்லது மேலை நாடுகளில் சென்று வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதற்கோ மிக அதிகமான வாய்ப்புகள் இந்த B.F.Sc degree இருப்பதனால பெற்றோர்களும் +2 science group, maths group படிக்கும் மாணவர்களும் இந்த கல்லூரிகளில் சேர்ந்து நீங்கள் பயனடைமாறு உங்களை அன்புடன் வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.